Happy new year to all. அடுத்து வரக்கூடிய வருஷத்தை எல்லாரும் ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையோட கொண்டாடுங்க. அதுக்கு நம்ம அகாடமி சார்பாக SSGD Indian army கோர்ஸ்ல 30% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். SSGD உடைய ஆக்சுவல் ஃபீஸ் 15,000 ரூபாய், டிஸ்கவுண்ட் போக நீங்க இப்ப கட்ட வேண்டியது 10,500. இந்தியன் ஆர்மியோட ஆக்சுவல் ஃபீஸ் வந்து கோர்ஸோடைய ஃபீஸ் வந்து 10,000, இப்போ நீங்க கட்ட வேண்டியது 7,000 தான். இந்த ஆஃபர் நம்மளுடைய முப்படையோடைய 3 கிளைகள்லையும் SSGDக்கு இருக்கும். இந்தியன் ஆர்மிக்கு மட்டும் வேலூர் மாதனூர் கேம்பஸ்ல மட்டும்தான் கிளாஸ் போகுது, அதுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 1ல இருந்து 5க்குள்ள அட்மிஷன் போடுறவங்களுக்கு மட்டும்தான். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் தான், லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கிறவங்க இந்த கேம்பஸ்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Hi students, SSGDக்கான date வந்துடுச்சு. இன்னமும் டெஸ்ட் போடாம வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதுக்காக நம்ம அகாடமி சார்பா ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை லான்ச் பண்ணிருக்கோம். சோல்ஜர் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சோல்ஜர் ஆக போறீங்க, அதுக்காக எங்களுடைய சோல்ஜர் டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ஒரு உறுதுணையா இருக்க போகுது. ஓகேங்களா? இது முற்றிலுமான ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். நீங்க எங்கேயும் போயிட்டு ரெக்வஸ்ட் கொடுக்கணும், எந்த ஒரு இது பண்ணணும் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஜஸ்ட் நீங்க தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தா போதும். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி நம்மளுடைய அகாடமியோடைய டெலிகிராம் சேனல் தனியா வந்து கீழே கொடுத்துருக்கேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட அதுல டைரக்டா PDF எல்லாமே ஷேர் பண்ணப்படும். ஓகேங்களா? இப்ப இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்க போது எல்லாமே சொல்லிடுறேன். எக்ஸாம் டேட் வந்துருச்சு சொன்னா பாத்தீங்களா, அது பிப்ரவரியில இருந்து எண்டிங்ல இருந்து ஸ்டார்ட் ஆக போது. உங்களுடைய ஸ்லாட் நீங்களே புக் பண்ணிக்கலாம். அது வந்து டீடைல்ஸ் அப்புறம் பேசலாம். இப்ப டெஸ்ட் பேட்ச் பத்தி நம்ம பேசலாம். ஓகேங்களா? இப்ப டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம். ஓகேங்களா? திருப்பி சொல்றேன், இது ஒரு பார்ட் 1க்கான டெஸ்ட் பேட்ச். இது எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு வெற்றிகரமா அடுத்தடுத்த டெஸ்ட் நம்ம கொண்டு போக போறோம். இப்போதைக்கு 10 டெஸ்ட் போட்டிருக்கோம். பகுதி வாரியாக கேள்விகள் இருக்க போகுது. வீட்டில இருந்தே நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் தாராளமா இந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோவோட போட போறோம். அதுதான் ஹைலைட். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஓகேங்களா கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்க போகுது. இதை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. 100% ரிசல்ட் உறுதியா நீங்க வாங்கிடலாம். ஓகே, ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்க டார்கெட் எப்பவுமே என்ன உயர்வா இருக்கணும்ல, 80க்கு 55 கொஸ்டின் போடணும் டார்கெட் வச்சுக்கோங்க. கன்ஃபார்ம் அடிக்கலாம். எவ்வளவு போடணும் கம்யூனிட்டி வைஸ் நான் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஜென்ரலா SSGD exam pattern தெரிஞ்சுக்கோங்க தெரியாதவங்க. மேக்ஸ், ரீசனிங், இங்கிலீஷ், ஜிகே எல்லாத்துக்கும் 20 20 கொஸ்டின், மொத்தம் 80 கொஸ்டின். ஒரு கொஸ்டினுக்கு 2 mark, 120 mark. Negative question, negative mark இருக்குது இந்த டெஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? இப்ப நம்மளுடைய பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இந்த டெஸ்ட், இப்ப நம்ம டெஸ்ட் 5ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? 5ஆம் தேதி உங்களுக்கு வந்து மேக்ஸ், ஸ்டாட்டிக் ஜிகே இந்த மாதிரி காம்போ கொடுத்துருக்கோம். மேக்ஸ்ல ஒரு 3 டாபிக், ஸ்டாட்டிக் ஜிகேல ஒரு 4 டாபிக், 25 25 மொத்தம் 50 கொஸ்டின்ஸ், 100 மார்க் கேள்வி. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு காலையில நம்ம என்ன பண்றோம் அப்படி பாத்தீங்கன்னா வீடியோ. ஓகேங்களா? காலையில நம்ம வந்து கொஸ்டின் ரிலீஸ் பண்ணக்கூடிய வீடியோ போட்டுறோம். அதுல டிஸ்கிரிப்ஷன்ல கொஸ்டின் இருக்கும். டவுன்லோட் பண்ணிட்டு ஈவினிங்கே உங்களுக்கு அதுக்குரிய டிஸ்கஷன் ரிலீஸ் ஆயிரும். ஓகேங்களா? தொடர்ந்து அந்த டிஸ்கஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்த ஒரு டெஸ்ட் பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி, ஒரு 4 நாள் கேப். ஓகேங்களா? ஒரு நிமிஷம், ஒரு 2-3 நாள் கேப் விட்டு அடுத்து ரீசனிங் இங்கிலீஷ் ஒரு காம்போ. ஓகேங்களா?
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருப்பி மேக்ஸ் ஸ்ட்ராட்டஜிக்கு இந்த காம்போல தான் தொடர்ந்து என்ன அப்படின்னா ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? டாபிக் வைஸ் பாருங்க, அப்படியே டாபிக் வைஸ் வரிசையா கொடுத்துருக்கோம். இதை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுதான் நீங்க பண்ண வேண்டியது. ஓகேங்களா? எங்கேயும் லேக் ஆகாம தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இதோட ஷெடியூலோடைய PDF நான் கீழே கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த டேட்டுக்கு தவறாம டெஸ்டையும் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? Right, thank you.